என் வீட்டு திண்ணை. தவழ்ந்தது முதல் தள்ளாடி விழும் வயது வரை எங்களை சுமந்த தாயிவள். எத்தனையோ தலைமுறைகளை வளர்த்தெடுத்த இரண்டாம் அன்னை இவள். எத்தனையோ பேரை இளைப்பாற்றி பசியாற்றியவள் இவள். பல்லு போன எங்கள் பாட்டிகளின் உளவுத்துறை அலுவலகம் இவள். பல காதல் ஜோடிகளின் சந்திப்பு சாலை இவள். அங்காளி பங்காளிகளின் ஆடுபுலி மைதானங்கள் இவள். எத்தனையோ நாட்கள் எங்களுக்கு பாடசாலையாக திகழ்ந்தாள். திருவிழா காலங்களில் குவியும் சொந்த பந்தங்களுக்கு இவள்தானே பஞ்சுமெத்தை. எத்தனையோ சண்டை சச்சரவுகளுக்கு நாட்டாமையாய் தீர்ப்பு வழங்கியவள். எத்தனையோ முறை விரிசல் விழுந்த இவள் உடலுக்கு அறுவை சிகிச்சை செய்துள்ளார் என் தகப்பன். அடி உதை மிதிகள் வாங்கியும் தெம்பாய் நிலைத்து நின்றாள். தாகம் தீர்க்க குடம் நிறைய தண்ணீரும் சொம்பும் இல்லாத நாட்களே கிடையாது. நாகரீகம் என்ற பெயரில் வளர்த்தெடுத்த அன்னை இவளை கொன்றே புதைத்து விட்டோம். முன்பெல்லாம் திண்ணைகள் இல்லாத வீடுகளே இல்லை. தற்போது திண்ணைகள் இருந்த வீடுகளே இல்லை.